காவேரி சாரதாவை தாண்டி விஜய் கூட பேச மாட்டேன், அவங்க கூட பழக மாட்டேன், அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தோம். அந்த சத்தியத்தை மீறுற அளவுக்கு தான் விஜயோட அப்ரோச் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து நம்ம விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக காவேரியோட பிடிவாதத்தை மீற வச்சுட்டாங்க. அவங்க அந்த பிடிவாதத்திலேருந்து வெளியே வந்து விஜய் கூட பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி பாட்டியும் வந்து விஜய்க்காக யோசிக்கிறதும் பேசுறதுன்னு விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அடுத்ததாக நம்ம கங்காவும் குமரனும் தான். கங்காவும் குமரனும் ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களோட வழிக்கு வர வச்சிடலாம் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாரு. அதுக்கான முயற்சிகளும் பண்ணிட்டு தான் இருக்காரு. நீங்கள் இங்கே வந்து எல்லாரும் கிட்டேயும் அசிங்கப்பட்டுட்டு இருக்கிறதோ கஷ்டப்படுறதோ எனக்கு பிடிக்கல அப்படின்னு காவேரி சொன்னாங்க. இந்த ஒரு வார்த்தைக்காகவே நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னு விஜய் வேற சொல்லிட்டாரு. காவேரி விஜய் பண்ணுற எதுவுமே வெளியில் பிடிக்காத மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விஜய் வந்து தன் கூடவே இருக்கிறது, தன்னை சுற்றி சுற்றி வர்றது, தன்னோட கண் பார்வையிலே இருக்கிறது எல்லாமே காவேரிக்கு பிடிச்சதுனால அவர் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கூட வேண்டிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது சாரதாவுக்கு தெரிஞ்சு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன நடக்க போகுது இதுக்கப்புறம்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.